அன்பார்ந்த ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களே, கிருஷ்ணன் ராஜகோபாலன் ஆன்மீக ஜோதிடர் வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். குரோதி வருடம் aanimadham சொல்லக்கூடிய இந்த மாதம் ஜூன் பதினஞ்சு முதல் ஜூலை பதினாறு வரைக்கும் உள்ள காலம்தான் இந்த aanimadham. வசந்த காலம் பேர். அடிக்கிற வெயிலெல்லாம் குறைஞ்சி போய் நல்லா குளு குளுன்னு இருக்கணும். அந்த காலத்தில் கிரகணங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் தான் அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரும். அதுக்கேற்ற மாதிரி கிரகணங்கள் ஆனி மாதம் தான் சூரியன் மிதுனத்தில் இருப்பார். அவர் கூட யாருக்கானா சூரியன் புதன் இருப்பாங்க. சூரியன் புதன் சுக்கிரன், சூரியனோட புதன் சுக்கிரன் இருப்பார் ஆனி மாதம் சொல்லக்கூடிய மிதுனத்தில். ராகு எப்போதுமே மீனத்தில் இருக்கார். கேது எப்போதுமே கன்னியில் இருக்கார். இப்போதைக்கு அவர் நகர்றதில்லை. குரு ரிஷபத்தில் இருக்கார். ரிஷபத்தில் குரு இருக்கும்போது செவ்வாய் மாத கடைசியில் தான் அங்கே வருவார். இப்போதைக்கு வரப்போவதில்லை. ஆணி மாத கடைசியில் தான் வருவார் செவ்வாய் இருபத்தி ஏழாம் தேதி. அதுக்கு முன்னாடி அந்த சூரியனோட மிதுனத்துக்கு சூரியனோட இருக்கிற புதன் சுக்கிரனும் மெதுவாக கடகத்தை வந்துடுவாங்க. சுக்கிரன் முதல்ல வருவார். சுக்கிரன் முதல் க கடகத்தை வந்துடுவார். அதுக்கு பிறகு அதாவது இரு இருபத்தி மூணாம் தேதி ஆணி இருபத்தி மூணாம் தேதி அதாவது செவ ஜூலை செவன்த் அன்னைக்கு கடகத்துக்கு வந்துடுவார் சுக்கராச்சாரியார். அதற்கு பிறகு ஒரு பதினோரு நாள் கழித்து புதனும் வந்துடுவார். இந்த சுக்கிரனும் புதனும் ரெண்டும் பிரியாது ஒன்றா இருந்து பண்ணியிருந்தால் தான் நமக்கு சௌரியமான வாழ்க்கை கிடைக்கும். பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர முடியும். இல்லைன்னா திராட்டில் விட்டுட்டு இந்த வாரம் நான் பார்த்து கொஞ்சம் வெளியில் ஒரு ஒர்க்கு இந்த பார்த்துன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனால் நம்ம கதை கந்தரோலமாயிடும். அதனால தான் ரெண்டும் ஒன்றா இருக்கணும். அந்த சூரியனை திராட்டில் விட்டாங்க. அந்த ராகுக்கு கேந்திரம், அதே மாதிரி கேதுக்கு கேந்திரம் சூரியன். எப்போதுமே கேந்திரத்தில் மட்டும்தான் யோகங்கள் வரும். யோகங்கள்ன்றது உங்களுக்கு வேணால் சுகமாக வாழ்க்கையை அனுபவிக்கலாம். ரெண்டு வித யோகங்கள் இருக்குது. அபயோகம்னு ஒன்று இருக்குது. அது யோகங்கள் நமக்கு அவயோகம் மாறிடும் அந்த காலத்தில். அப்படின்னா என்ன அர்த்தம்? நெருப்பு பக்கத்தில் போய் எரிஞ்சுட்டு சூ பக்கத்தில் இருந்து சுடுறதே சுடுறதே கொதிக்கிறதேன்னா நம்ம அங்கே தான் போவோம், விலைக்கு தான் வரணும். விலக முடியுமா? அதே மாதிரி நாடு நம்பி வாழ்ந்துட்டு இருக்கோம், நாடு நம்ம மக்கள் நம்பி வாழ்ந்துருக்கோம். இந்த நாடு எப்படி ஆக போகுதுன்னா ஒரு நிலைமைக்கு ஒரு ஏற்படுறதுக்கு ஒரு ஸ்திரமான அரசு வரத்துக்கு என்ன முயற்சிகள் உண்டோ பழையன கலைந்து புதிய தோற்றம் அடிக்க மாதிரி ஒரு அமைப்புகள் வரும். அப்போ தான் வியாபாரம் பண்ண முடியும், நம்பி வா முதல் போட முடியும், நம்பி வாழ முடியும், கொடு நம்மளுடைய நம்பிக்கைக்கு ஏதமாக பாத்திரமாக எல்லாரும் இருக்க முடியும், உறவுகள் மேம்படும், நல்லது கொள்ளாத சதித்து கொண்ட அதெல்லாம் நடக்கணும் இல்லையா? அதே மாதிரி அதனால் ரிஷபத்துக்கு செவ்வாய் வந்து ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் போகிறார். கடைசியில் பிரமாதமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் மேஷத்தில் இருக்கிற வரைக்கும் நம்ம தொல்லையில். இந்த வருஷம் ராஜா குரோதி வருஷத்துக்கு ராஜா அவர் தான். அதை ராஜான்னா எப்படி இருப்பார்? சாத்தியமான ஒரு ஆள் ராஜா வந்தான்னா முட்டாளாகிடுவீங்க, புரியுங்களா? அதே சாணக்கியன் அடிச்சு நொறுக்கு வந்த பிறகு உதவாயின பிறகு ராஜா மாதிரி வந்து பண்ண பிறகு புத்திசாலியில் பண்ணான், ஒன்றுமே பண்ண முடியல எதுவுமே. அதே மாதிரி நிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கணும். சனீஸ்வரன் நாலாம் தேதி, அதாவது ஆணி அஞ்சாம் தேதி கும்பத்தில் இருக்க சனீஸ்வரன் வக்கரமாவார். வக்கரமானா என்ன? உடம்புல வலு போயிடும், தேகபலம் போச்சுன்னா நோய்கள் வரும், மனவியாதி வரும், செல்லா வியாதி வரும், உறவுகள் கெடும், ஒருத்தனுக்கு சர்வீஸ் பண்ண முடியாது, ஜீவனத்துக்கு உழைச்சி வாங்க முடியாது. இப்படி எல்லாம் மருந்துக்கும் அதுக்கும் கேவலமான ஒரு இதுக்கும் போகக்கூடிய நிலைமை ஆயிடுச்சுன்னா உடம்பை எப்படி பாதுகாக்கிறது? முடியாது இல்லையா? அந்த நிலையில் வரும்போது தான் நமக்கு நல்லது நடை நடக்கும். சனீஸ்வரர் கொஞ்சம் அடங்கி இருக்கக்கூடிய நிலை இருந்தால் தான் முட்டாள்கள் இல்லாத சமுதாயம் உண்டாகணும்னா கொஞ்சம் நம்ம அந்த சாத்தியமாக இருந்தால் தான் முடியும். சாத்தியம் இருக்கும்போது தான் மூளையே வேலை செய்யும். அதனால் ரொம்ப சிறப்பான அம்சம் அது. இந்த காலத்தில் வரும்போது எதுவுமே எதுவுமே போ உங்களுடைய கண்ட்ரோல் இல்லாத போயிட்டு இருக்குது. அத்தனையும் போய் அதெல்லாம் அந்த பீட் பிரேக்கர் போட்ட மாதிரி நான் ஒரு அளவு வந்து நம்மளும் வாழ முடியும். எல்லாருமே ஆயுதம் தேங்கி நாட்டில் வாழ முடியுமா? கத்தி கவடா வச்சுட்டு எல்லாருமே இஷ்டத்துக்கு எப்படி வேணால் வாழ முடியுமா? எப் வியாபாரம் பண்ணால் நாலு காசு வரணும். பணத்தை பிடுங்கின்னு போய் அது நாசம் பண்ணிட்டு இதை பொய் பொய்ஸ்லாம் போட்டுட்டு தொல்லை பண்ணிட்டு வாழ விடாத சமுதாயத்தில் அதுக்கு ஒரு முடிவு வேணாமா? இந்த மாதம் அந்த முடிவு வரும் சொல்லி அடுத்தது ஒவ்வொரு ராசி பலன்களை பார்ப்போம். பார்ந்த நேயர்களே, ஆனி மாத பலன்கள் பார்க்கும்போது மிதுன மிதுனத்தினுடைய முக்கியமான தலைவர் அவர் தான் சுகஸ்தானாதிபதி, ராசி அதிபதி புதனும் அயனசயன பகவான் இவரும் பூர்வ புண்ணாதிபதி, அவரே பூர்வ புண்ணாதிபதி மிதுனத்துக்கு சுக்கராச்சாரியர். இந்த ரெண்டும் ஒன்றா உட்காந்துட்டுருக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒன்று மாமா, இன்னொன்று மச்சான். லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கக்கூடிய இந்த லக்ஷ்மியினுடைய புருஷங்காரன் தான் இந்த புதன். யாரும் கிடையாது. அந்த யார் அது? சுக்கராச்சாரியர் யாருன்னா லக்ஷ்மியோட சகோதரன். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, புதனாக இருக்கிறதுனால கடவுள்ல வச்சிடாதீங்க. அத்தனை பேருமே சிவதாத்பரியம் தான். உலகம் இயங்கணும்னா காலபுருஷன் என்ன பண்ணுறான்னா, சொர்க்கம் மாதிரி அமைக்கக்கூடாது, சொர்க்கம் மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். ஃபுல்லாக டம்ப் பண்ணி போட்டு பின்னி எடுத்துடுவானுங்க. ஏன்னா சரீரத்துக்குள்ளே ஆசைகளை கொடுத்துட்டு நாய் மாதிரி லோலும் அலைய வச்சிருவான். மனசில் வியாகுலம் கொடுத்துட்டு இருக்கிற காரியத்தை கெடுத்துருவான். இது ஏன் அப்படி பண்ணுறான்னா, இது கர்ம பூமி வச்சுக்கோங்க. எதுவுமே பர்மனன்ட் நிரந்தரமான ஒரு முடிவெல்லாம் கிடையாதுங்க. ஒன்று போக இன்னொன்று முளைக்கும். அதனால் தயவுசெய்து நமக்கு மனுஷனுக்கு மூளை கொடுத்துருப்பானா அந்த மூளையும் பயன்படுத்த முடியாது. அறிவு பிசகி தான் போகும். இந்த மாதம் எதுக்கு இவ்வளோ சொல்கிறேன்னு பீடிகை போடுறேன்னா, இந்த மாதம் உங்களுடைய சாமர்த்தியம் அறிவுக்கு ஒரு போட்டி வச்சிருக்கார் பகவான். அதில் சங்கரமாக நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். வியாபாரத்தில் ஈர்த்து மூடாத அளவுக்கு தான் மோசமான நிலைவுகள் விரையும். நீங்கள் தான் பார்த்து புத்தியை பயன்படுத்திட்டு நிலைமைக்கு தகுந்த மாதிரி எப்படியெல்லாம் செயல்படணுமோ அப்படி பண்ணிங்கன்னா நீங்களே திடீர் பணக்காரன் ஆகிடலாம். அது உங்கள் சாமர்த்தியம். அரசியல் வட்டாரங்கள்லாம் மூக்க நுழைக்காததுக்கு நல்லது. நமக்கு வேண்டிய காரியம் ஆகணும்.
புரியுங்களா? அவ்வளோதான். அதே சமயத்தில் இந்த மாதத்தினுடைய அந்த மிதுனத்தினுடைய பூர்வ புண்ணாதிபதியே சுக்கராச்சாரியார் அழகாக செஞ்சு விட்டுருக்கார். கூடயே உட்காந்துட்டு கடகத்தில் வந்து உட்காந்து ரெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்காரு. கூடயே புதனும் உட்காந்துருக்காரு. ரெண்டு பேரும் டீம் ஒர்க்கை உட்காந்து பண்ணிட்டு இருக்கு. அப்புறம்தான் செவ்வாய் இருக்கார் உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிகாரியும் லாபஸ்தான அதிபர் செவ்வாய் மெதுவாக மானி மாத கடைசி இருபத்தி ஏழாம் தேதிக்கு மானி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் மெதுவாக கழண்டு ரிஷபத்துக்கு வருவார். அப்போ குருமங்கள யோகம் கொடுப்பார். இதெல்லாம் இந்த மாதம் ராகுக்கு கவலையே பட வேண்டாம். அந்த பக்கம் பார்த்தான்னா தெற்கு பக்கம் பார்த்தான்னா ராகு உட்காந்துருப்பான் கேந்திரம். இந்த பக்கம் பார்த்தான்னா கேது கேந்திரத்தில் இருப்பார். நாலாம் கேந்திரம், அது பத்தாம் கேந்திரம். அவங்க தைலம் தான் அந்த மாதம் ஃபுல்லாகவே செக்யூர்டு உங்களுக்கு. ராகு கேதுக்கள் மூலம்தான் பெரும்பாலுமே உங்களுக்கு நெட்வொர்க்கில் தான் எல்லாமே பிரமாதம் போகும். என்ன லாஜிஸ்டிக் சர்வீஸ் சொல்லக்கூடிய டிரான்ஸ்போர்ட்டேஷன், பேக்கேஜ் இண்டஸ்ட்ரீஸ் இதெல்லாம் என்ன தான் நன்னா இருந்தாலும் கூட நமக்கு பொறுத்த வரைக்கும் கன்சியூமர், உபயோகிப்பாளர், பயனீட்டார் அதெல்லாம் அதிகம் இல்லை. ஏன் அதிகம் இல்லை? ரொட்டேஷனுக்கு பணம் ஒருத்த குறிப்பிட்ட அளவுக்கு பேர் தான் இருக்கும், மற்றவங்களுக்கு கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? வியாபாரம் எப்படி நடக்கும்? அதனால் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம பொறுத்த வரைக்கும் இது எப்படி சமாளிக்கணுமோ அப்படி சமாளித்து கொண்டு வரத்துக்கு வழியை கொடுப்பார். ஆனால் ராகு கேதுக்கள் நேர்மையான வழியில் சென்றது சரித்திரமே கிடையாது. அது உங்கள் சாமர்த்தியம். அதனால் எல்லா பாத்துலேயும் நமக்கு பாதுகாப்பு இருக்குன்னு சொல்ல வந்தால் பிஸ்னஸ் மேன் யாருன்னா மிதுனம் பீப்புள் தான். அதனால் இத்தனை அளவுக்கு இருக்கும்போது சூரியன் இந்த மாத தலைவர் அங்கேயே உட்கார்ந்துட்டுருக்கார், அதனால் கவலை இல்லை. ஸோ சூரியனோட இந்த மாதம் மிதுன மாதம் சொல்லக்கூடிய சூரியனோட புதனும் சு புதனும் சுக்கிரனும் உட்கார்ந்துருப்பாங்க. அது எவ்வளோ பெரிய யோகம் பார். அதனால தான் இந்த மாதம் அறிவு பயன்படுத்தக்கூடிய மாதம். சாஃப்ட்னஸ், கனிஞ்சு பேசுகிறது. தாய் குலத்தான் தெரியும் எப்படியெல்லாம் பேசணும், எப்படியெல்லாம் வரணும், எப்படியெல்லாம் முட்டாளாக்கணும்னு. They know every thing. அதனால் எப்படி வ காலை வருடணும், அப்படியே காலை சேவிக்கிற மாதிரி சமுத்திரம் காலை ஈர்த்து விட்டுறது. கால் கிரிப் இருந்ததுன்னா கீழே விழுந்துருவோம், அவ்வளோதான். அதே மாதிரி கிரிப் இல்லாத பண்ணிட்டான்னா தானாக பொத்துன்னு விழுந்துருவோம். புத்தியை மயக்கிறது. இங்கே கிரிப்புன்னா புத்தி மயக்கிட்டான்னா எல்லாம் காரியம். இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான தர்ம சங்கடம் சந்திச்சு தான் ஆகணும். அதில் நீங்கள் அவங்க சாமர்த்தியம் காட்டிட்டு போட்ட போட்டா போட்டியில் ஜெயிச்சு காட்டுவீங்க. அதான் பிஸ்னஸ்ஸு. அப்போ ஏற்றங்கள் அதிகமாக இருக்கும். குழந்தைகளுடைய அட்ராக்ஷன் நிறைய அதிகம், வெளிவட்டாரத்தில் அட்ராக்ஷன் நிறைய இருக்கிறதுனால குழந்தைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் க தவறான வழியில் போகிறதுக்கு வழி இருக்குது. நீங்கள் தான் பார்த்துட்டு பசங்களை கூடயே எப்போதும் அதிக ஷேர் பண்ணிக்கணும். ஆக்டிவிட்டீஸ் பெரும்பாலும் குழந்தைகள்கிட்ட அதிகம் ஷேர் பண்ணிக்கிறது இல்லை யாருமே.
அதுகளாக ஃப்ரெண்ட்ஸுகளோட எங்கேயோ போய் ஷேர் பண்ணி என் வாழ்க்கையில் என்னெல்லாமோ சாதிக்கிறது தவிர அதை அனுபவிக்கிறதுக்கு பேரண்ட்ஸுக்கு கொடுப்பினை இல்லை பாதி பேருக்கும். அதனால் அது தவறான வழியில் போகிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் நீங்கள் தான் பார்த்து உடனிருந்து அது வழிகாட்டியாக இருக்கணும். பணமே பிரதானம் இல்லை அதுன்னு சொல்லிடுறேன். பணம் தான் பிரதானம் அப்படின்னு நினச்சேன்னா குழந்தைகளோட வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை பிரகாசிக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் உணர்ந்து செயல்படணும். குடும்பமாக இருக்கணும். நம்ம மனுஷர்களில் குடும்பத்தோடு ஈடுபடுத்தி வழி பண்ணணும். அது இது அங்கே இருக்குன்னா வெறும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒரு குழந்தை அப்படிலாம் குடும்பம் இல்லை. தாய் தந்தை எங்கேயோ இருப்பாங்க, அது எங்கேயோ சம்மந்தம்லாம் இருக்கிறது. அது அப்பா அம்மா, கிராண்ட் ஃபாதர், கிராண்ட். அதனால் யாராரோ எங்கெங்கேயோ இருக்கிறது குடும்பம் இல்லை. வெற்றிடம் உண்டாகும் வாழ்க்கையில், பாரம்பரிய இதெல்லாம் போயிடும். அதனால் தயவுசெய்து நீங்கள் கூடுமான இருக்கும் பகவத் பிரா ஆராதனை செய்யறது நல்லது. அது கிருஷ்ண ஆராதனை இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமானது. அப்போ தான் நமக்கு வெளியில் வர முடியும். ஏன்னா சொத்து அவருது. மகாபாரத் சொல்கிறாங்க, சொத்து என்னோட பாகவதம் தெளிவாக சொல்கிறார். அதனால் இந்த தெளிவாக நமக்கு கண்ணுக்கு முன்னாடி இருக்கும்போது ஒய்டு ஒரி போட்டின் கவலையே இல்லை. இந்த நாடு மட்டும் அப்படி தான், பாரத பூமி மட்டும்தான் அப்படி. இந்தியா இல்லை, வெள்ளைக்காரன் வச்ச பேர் இது. பாரத் தான் பூமியை. அதனால் இப்பேற்பட்ட இடத்துல இருக்கும்போது பாகிஸ்தான் நல்ல லாபஸ்தானம் அந்த சம்மந்தப்பட்ட அந்த செவ்வாய் தான் நம் நாட்டுக்கு ராஜா. கவலையே இல்லை. எப்பொழுதுமே தேவை அப்படின்னு உண்டாக்குறதுக்கு ஒரு காரண காரியம் இருக்கணும். தேவை அதிகமாக உண்டாக்குறதுக்கு காரண காரியத்தை செவ்வாய் செஞ்சிருவார். ஏன் இப்படி செய்வார் செய்கிறாருன்னா நமக்கு தேவை உண்டானோம், அவ்வளோதான். டாக்டர் ஏன் நிறைய வியாபாரம் வரணும்னா நிறைய பேஷண்ட் உண்டாக்கணும், நிறைய மருந்து பொருள் விற்கணும்னா புது புதுசாக வியாதியை உண்டாகணும், உண்டாக்கப்படணும். இதெல்லாம் நமக்கு பிஸ்னஸ் ஆக்டிவிட்டிஸ் சர்வசாதாரணமாக போயிடுது. இப்போ நம்ம வந்து நம்ம சமுதாய மாற்றம்லாம் கொண்டுறது, இந்த மாதிரி மாற்றம் கொண்டு வந்தால் நம்ம எங்கே வாழறது அதுதான் இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட காலகட்டத்தில் தாண்டி வந்துட்டோம். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உச்சமாக போயிட்டுருக்கு. இந்த மாதத்தில் வெளிவட்டார பழக்கங்கள் அவ்வளோ ஏற்புடையதல்ல. யா அதே மாதிரி வியாபாரங்களில் சாமர்த்தியம் இருந்தால் செயல்படலாம். அதிக அளவு ஓவராக கொண்டு நீங்கள் எக்ஸ்டன் எக்ஸ்டென்ஷன் பண்ண இது பண்ணினா பரவப்படுத்தி பரவல்படுத்தினா கொஞ்சம் கை இழ பணம் இழக்க வேண்டியிருக்கும். அதனால் கிரெடிட் ஸ்குவீஸ் சொல்கிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லாம் நன்னா இருக்கும். அதுவே முதலாளி தொழிலாளி உறவுகள் கசக்கும். சாமர்த்தியம் செயல்பட்டு காரியத்தை முடிச்சுக்கோங்க. டைம் எலிமெண்ட்டு முக்கியம் உண்டு, ஆனால் டைம் எலிமெண்ட் பாதிக்கும். ஆக பின்விளைவுகள் சந்திக்க வேண்டிய ஒரு காலங்கள் இருக்கிறது அந்த மாதம் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுறது நல்லது. இவ்வளோ இது சொல்ல வேண்டியிருக்கு. ஏன் சொல்லணும்னா ஆன பிறகு சொல்லி பிரயோஜனம் இல்லை. கண்ணுக்கு முன்னாடி இந்த ப்ராப்ளங்கள் ஃபேஸ் பண்ணணுன்ற அளவுக்கு இந்த மாதம் அமைப்பு இருக்குது, அதுக்காக சொல்ல வருது. அதனால் இந்த கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாக இந்த மாதம் பண்ணோன்னா அந்த பிரச்சனை ஒன்றும் இல்லை. வருமானத்துக்கும் தொழிலுக்கும் ஒன்றும் பிரச்சனை நன்னாவே இருக்கும். பசங்க நல்லா ஷைன் பண்ணுவாங்க, படிப்புலையும் சரி ஷைன் பண்ணுவாங்க, பூன் பிடிங்க கிடையாது. அதனால் தைரியமாக நம்பி விடலாம். ஆக திருமண பாக்கியங்கள்லாம் நீங்கள் இப்படியே ஓட்டின்னு நடக்காது, தானாக முடிஞ்சிடும். அந்த காலத்திலலாம் வந்து அஸ்ட்ராலஜிக்கு இம்பார்ட்டன்ட் உண்டு. ஆனால் ஒரு ஸ்டேஜில் அதுக்கு ஏற்ற மாதிரி அமைப்பை உண்டாக்கிட்டு அஸ்ட்ராலஜி சொல்லுவாங்க, அவ்வளோதான். அது எப்படி இது அப்படி தான் அதுவே முடிச்சுக்கும். அந்த மாதிரி அமைப்பு தான் கோச்சாரம் உண்டாக்கியிருக்கு. இந்த சப்தமாய் சொல்லக்கூடியவர் புதனோட குடும்பத்தோட உட்காந்து, குடும்பத்தை சொல்லக்கூடிய அந்த புதனன் அவரோட உட்கார்ந்து வீரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கு. வீரியஸ்தானம் தான் முக்கியமான எல்லாத்துக்குமே. அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள்லாம் வீரியஸ்தானம் தான் தூண்டிலாக இருந்து செயல்படுத்திடும். அதுக்கு காலகத்தாவே முடிச்சிடுறாங்க, உட்காந்துடுறாங்க, கவலையே இல்லை, துணிஞ்சு இறங்கிடுவாங்க. அதனால் தனக்கு வேண்டிய கணவனோ வரனோ வதுவியோ அவங்களே தேர்ந்தெடுத்து காலத்தில் ஒரு காலத்தில் ஃபோர்ஸ்னால சீக்கிரமாக திருமண பாக்கியம்லாம் கிடைச்சிடுறது. பா பூர்வ புண்ணாய் சொல்லக்கூடியவர் சொல்லக்கூடிய மீனத்துக்கு சுக்கராச்சாரியர் தான். அவர் வந்து சுகஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய அதுக்கோடும் வீரிஸ்தானத்திலே உட்கார்ந்துருக்கனால உங்களுக்கு இந்த மாதத்தில் திருமண பாக்கியம் மட்டும் இல்லை, திருமண மாணவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டது. பிரிஞ்சு போனவங்கள்லாம் மறுபடியும் ஒன்று சேருவாங்க, இல்லை பேரை ஒன்று சேர்த்துட்டுருவாங்க. ஒன்று மரியாதை நீ வந்து குடுத்தனம் பண்ணுற பண்ணு, இல்லைன்னா வேறு கல்யாணம் பண்ணுறது முடிஞ்சிடும். ஆக தாவாக்கள்லாம் சீக்கிரம் நிறைவேறிடும், சொத்து பொத்துக்கள்லாம் வில்லங்கம் போயிடும், இதெல்லாம் உண்டு. அப்பேற்பட்ட சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு வரப்பிரசாதம் தான். எப்படி போனாலுமே பழையபடி நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உண்டாக்குறானா இல்லையா, அந்த அமைப்பு இந்த மாதத்தில் இருக்கிறதுனால மிதுன மிதுன நேயர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் பண்ணலாம். வெளிநாட்டில் போகிறவங்களுக்கு நம்ம தொடர்புள்ளவங்களுக்கு நல்லாவே வியாபாரம் ஆகும், பிரச்சனை இல்லை. கொஞ்சத்துக்கு கொஞ்சம் காஷனாக இருக்கிறது நல்லது. ஏன்னா எப்போதுமே ஒரு மோகம், ஆசை, பொருள் வேணும் ஒரு நிலை வந்தால் எப்படிலாம் ஏமாற்றணுமோ அப்படிலாம் ஏமாற்றக்கூடிய தூண்டுதல் உண்டாகுது. எங்கிட்ட இல்லைன்னா திருடணும்னு எண்ணத்தை கொடுக்கும்போது அது பட்டினியில் சாகணும்னு அவசியம் இல்லை. இப்படி பண்ணா என்ன துணிவு துணிச்சலை கூட செயல்படுத்துற காலம் அது. அதனால் ஏமாந்து போகாமல் இருக்குது நல்லது. நம்ம பிரெயின் வாஷ் பண்ணி கூடிய அமைப்பு நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் தான் பார்த்து செயல்படுறது இந்த மாதம் நல்லது. ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறேன். எல்லாம் நல்லா இருக்கிற நல்லா இருக்குது. சனீஸ்வரனா வக்கரம் வந்தெல்லாம் ஒருத்தர் வக்கரம் இல்லையே. ஆறாம் வீட்டு அதிகாரி சுக்கரனே தான். அவர் நல்லா வீரத்தில் உட்காந்துருக்காருன்னா அகலக்கால் விரிச்சிடுவார். கிரெடிட் எக்ஸ்போசரு துணிஞ்சு இறங்கிட்டான்னா வருமானம் வராது. ஓரளவுக்கு வந்துன்னா அது அவ்வளோ போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பிரயோஜனம் இல்லை. This not right time to invest to expand business. அது இந்த அந்த ஐடியா கொடுக்காது. வெளித்தோற்றல் பார்த்து மோ மோகிச்சு நம்ம ஏமாந்து போயிடுவீங்க. அதுதான் பள்ளத்தில் விழுறதுக்கு தான் காரணம்.
பள்ளத்தை நோண்டிட்டு மேலே இதையே போட்டு மூடிட்டு யானை விழ வைக்கிறாங்க. அதே மாதிரி கேஸ் இந்த மாதம். அதனால் சூதுவாதம் நிறைந்த சமுதாயத்தில் இந்த மாதம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு பொறுத்த வரைக்கும் அதை எப்படி பயன்படுத்தணும், சாதா பயன்படுத்திக்கலாம். அந்த அது அந்த அமைப்பில் செயல்படுறவர்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏதோ வந்தது போதுன்னு சொல்லிட்டு வியாபாரம் பண்ணுறாங்களே அவங்களுக்கு இடர்பாடு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால்தான் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் ஒரே பண்ண மாட்டாங்க யாருமே, கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ணுவாங்க. எங்கே லாஸ் ஆகிடுச்சுன்னா சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது. பிடிக்கின்னு போட்டு நிறைய பேர் இருப்பாங்க. இந்த வேதாந்தங்கள்லாம் அங்கே ஒர்க் பண்ணும். யாரும் தலை தலையை ஆட்டின்னு போடுவாங்க தவிர வழி இல்லை, தட்டின்னு போ அப்படின்னு அவங்க நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அதனால் எதுக்கு துணிஞ்சு இறங்கணும்? அவ்வளோ மினிமம் என்ன உண்டோ அது பிரகாரம் பண்ணுறது நல்லது. இந்த மாதம் கிரெடிட் ஸ்குவீஸ் நிறைய இருக்கும். ரொட்டேஷனுக்கு நிறைய பணம் வந்தாலும் நம்ம கைக்கு வந்து சேராது. ரொட்டேஷன்லேயே இருந்து கைக்கு வரணும்னு என்ன அர்த்தம்? வச்சுக்க முடியாது, போயின்னே இருக்கும், பத்து மடங்கு போகும் வெளியில் எப்படி. அதனால் இந்த மாதத்தில் வந்து வியாபாரமும் ஒரு ஸ்டாண்டர்ட் பிஸ்னஸ் தான் போகும் தவிர எதிர்பார்க்குற அளவுக்கு நீங்கள் வியாபாரத்தை ஆக ஓகோன்னு பண்ண முடியாது. அதே விட கிரெடிட் ஸ்குவீஸ் கொஞ்சம் பண்ணுறது நல்லது. இத்தனையும் காரணம் என்னென்னா லாபஸ்தானான்னு சொல்லக்கூடிய அந்த மீனத்துக்கு செவ்வாய் தான். அவர் குருவோடு சேர்ந்துட்டு அயனசயனத்தில் உட்காந்து பின்னாடி பண்ணுவார். அப்போ என்ன ஆகும், அயனசயனத்தில் போகுது எல்லாம் லாவிஷ் ஸ்பெண்டிங் அப்படி போச்சுன்னா பிஸ்னஸ் ஆங்கிள் ஒன்றுமே இருக்காது. ஒரே எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால தான் சொல்ல வந்து இந்த மாதத்துக்கு ஃபுல்லாகவே ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும் காலமாக இருந்து எப்படி இருந்தாலும் வாழ்க்கைக்கு வேண்டிய அத்தியாவசியங்கள் நல்ல ஒரு பிரச்சனை இருக்காது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.